திசைகள் வரும் காலம். பொதுவாக ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு ஏஜ் ஃபேக்டர் இருக்குது. இந்தந்த ஏஜில் வந்துச்சுன்னா இது நல்லது அப்படின்னு ஒரு வரைமுறைகள் இருக்குது. அந்தந்த நேரத்தில் அது வந்தால் நல்லது. பொதுவாக சூரியன் சந்திரன் தசை ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே வந்து போயிடுச்சு அப்படின்னா ஓகே. அதே மாதிரி சுக்கிர தசை ஒரு twenty five to forty five அப்போ தான் ஒரு ஒரு கல்யாணமாகி ஒரு குழந்தை பார்க்குறது, ஒரு எல்லா உலக போக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிற நேரத்தில் வந்துச்சுன்னா அது வந்து யோக பிரமாதமாக இருக்கும். சுக்கிர தசை போய் பிறக்கும் போதே வந்து அதில் எந்த புண்ணியமும் இல்லை. இல்லை ஒரு எழுபது வயசுக்கு வயதான தாத்தாக்கு வருது சுக்கிர தசை வந்து ஒரு பிரயோஜனம் இல்லையே, அவர் என்னத்தை அனுபவிக்க முடியும்? காதல், காமம், பெண்கள், லக்ஸரி லைஃப். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒருத்தருக்கு சுக்கிர தசை வந்தால் என்ன, வராட்டா என்ன? ஸோ அந்த மாதிரி அந்தந்த ஏஜுக்கு தக்கன மாதிரி தசைகள் வரணும். குரு தசையும் கிட்டத்தட்ட ஒரு சம்பாதிக்கிற வயசில் முப்பது வயசு டு ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா it's okay. ஒரு குழந்தை பிறந்து அந்த நேரம் வந்து அவங்க செட்டில் ஆகிற ஏஜ். சுக்கிரனும் குருவும் அந்த மிடில் ஆஃப் the ஏஜில் வந்துச்சுன்னா நல்லது. சனி தசை முதுமையில் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு கேது அதை நாம் பேசவே வேண்டாம். ஸோ வரும் நல்ல, அதாவது சுபத்தன்மையாக ஒரு கிரகங்கள் வந்து உட்காந்து தசை நடத்துது, சுபர் வீட்டில் உட்காந்து தசை நடத்துதுன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குங்க. ராஜ ராகு கேது கொடுப்பாங்க, நிச்சயமாக கொடுப்பாங்க, அதெல்லாம் டவுட் இல்லை. அதே மாதிரி புதன் தசை படிக்கும் போது வர்றது, இது நிறைய எல்லா லக்னங்களுக்கும் விதிவிலக்கு இருக்குது. ஏன்னா வரவே கூடாத தசைன்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் போய் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. புதன் தசை படிக்கும் படிக்கிற காலத்தில் வந்துருச்சுன்னா ரொம்ப நல்லது. செவ்வாய் தசையும் இளமையில் வருவது நல்லது, ஒரு மிடில் ஏஜில். அப்போ தான் பூமி, மன, வா அதாவது சொத்து, சுகம் எல்லாத்தையும் நம்ம வாங்குவோம் அந்த டைமில். ஸோ அது அந்த ஒரு எல்லா அந்த குரு தசை, செவ்வாய் தசை, சுக்கிர தசை, இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டிக்குள்ளே வந்துடணும் இந்த தசை. அதுதான் ஒரு நல்ல அதுக்குண்டான அனுபவிக்கக்கூடிய அந்த ஏஜாக இருக்கும். பிறக்கும் போது குரு தசை வந்து என்ன ப என்ன பலன் சொல்லுங்கள்? ஒரு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசில் வர வேண்டிய குரு தசை நல்லா சம்பாத்தியம் பண்ணி குழந்தை குட்டின்னு அவங்க வர்ற காலத்தில் குரு தசை வர்றது எப்படி? பிறந்ததுக்கப்புறம் பிறந்தப்பே குரு தசை வந்து என்ன பிரயோஜனம்? அனுபவிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. வேணா அப்பா அம்மா வச்சு நல்லா இருப்பாங்க. அப்பா அம்மாவுக்கு நல்ல அந்த குழந்தைக்கு தேவையான அத்தனை விஷயங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்பை அந்த குழந்தை பிறந்த உடனே நடக்கும். சரிங்களா? ஸோ எந்தெந்த தசை எப்போ வரணும்னு ஒரு வரைமுறைகளுக்கு இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் அப்படி வருதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்படி வந்தால் நல்லது.